எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel Meena Ganeshan. England மண்ணில் இந்திய கிரிக்கெட் அணி விளையாடுற அஞ்சு போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் ஜூன் இருபதாம் தேதி லீட்ஸ் நகர்ல ஸ்டார்ட் ஆச்சு. இந்த தொடரின் முதல் போட்டியில டாஸ் வென்ற இங்கிலாந்து முதல்ல பவுலிங்கை தேர்வு செஞ்சிருந்தாங்க. அதை தொடர்ந்து இந்திய அணி களமிறங்கி முதல் நாள்லயே அபாரகரமா பேட்டிங் செஞ்சு முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது ரன்களை குவிச்சு வலுவான ஸ்டார்டிங்கை கொடுத்தாங்க. இந்திய அணிக்கு ஜெய்ஸ்வால் மற்றும் கேப்டன் சுப்மன் கில் இவங்க ரெண்டு பேரும் சதத்தை அடிச்சு அசத்தி இருந்தாங்க. அவங்களோட சிறப்பான ஆட்டத்தால இந்த போட்டி வந்து வெற்றி பெறறதுக்கு தேவையான அடித்தளத்தை இந்தியா பெற்றாங்க அப்படின்னு சொல்லலாம். விராட் கோலி, ரோஹித் சர்மா உள்ளிட்ட முக்கிய சீனியர் வீரர்கள் இல்லாம இந்த தொடர்ல இளம் வீரர்கள் முதல் முறையா களமிறங்கியிருக்காங்க. இதனால இளம் இந்திய அணி சவாலான இங்கிலாந்து மண்ணில் திணறும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கணிச்சிருந்தாங்க. குறிப்பா கடந்த நூறு வருடங்கள்ல இங்கிலாந்து மண்ணில் இந்தியா பதினாலு தடவை தோத்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாட்டோட முன்னாள் கேப்டன் மைக்கேல் வாகன் தெரிவிச்சிருந்தாரு. அதனால இந்த முறையும் இங்கிலாந்துல இந்தியா தோக்கிறதுக்காகவே வந்திருக்காங்க அப்படின்னு கலாய்ச்சி இருந்தாரு. இந்த டைம் வந்து மூணு ஒண்ணு அப்படிங்கிற கணக்குல இந்தியாவை எளிதா இங்கிலாந்து தோற்கடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் அவர் தெரிவிச்சிருந்தாரு. ஆனா முதல் நாள்லயே அபராதமா பேட்டிங் செஞ்ச ஜெய்ஸ்வால், கில் இவங்க மூணு இளம் பேட்ஸ்மேன்களும் நாங்க கொஞ்சமும் சளைச்சவங்க இல்ல அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க. இந்த நிலையில மைக்கேல் வாகனுக்கு முன்னாள் இந்திய வீரர் நவ்ஜோத் சித்து பதிலடி கொடுத்திருக்காரு. இது குறித்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் சேனல்ல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, முட்டாள்கள் தண்ணீர் இல்லாமயே வளருவாங்க. மைக்கேல் வாகன், உங்க கணிப்பு எப்பவுமே தவறாதான் இருந்திருக்கு. உங்களோட பவுலிங் அட்டாக்கை பாருங்க, அவங்க வந்து பாதிரியார்கள் மாதிரி இருக்காங்க. எங்களோட மூணு பேட்ஸ்மேன்கள் உங்களோட ஃபாஸ்ட் பவுலர்ஸை ஸ்பின்னர்கள் மாதிரி இறங்கி வந்து அடிச்சு நொறுக்கி இருக்காங்க. பாஸ், இங்க சத்தங்கள் எதையுமே நிரூபிக்க போறதில்ல. ஒரு கோழி முட்டையிடும் போது கூட ஒரு சின்ன கோல் உருவாகிற மாதிரியான சத்தம் வரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒண்ணுல ஆஸ்திரேலியா தொடர்ல இந்தியா நாலு ஜீரோ அப்படிங்கிற கணக்குல தோற்கும் அப்படின்னு மைக்கேல் வாகன் கணிச்சிருந்தாரு. ரீசெண்டா நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டியில தென்னாப்பிரிக்கா தோக்கும் அப்படின்னு அவர் கணிச்சிருந்தாரு. இந்த கணிப்புகள் பொய்யானது மாதிரியே இந்த முறையும் மைக்கேல் வாகன் கணிப்பை இளம் இந்திய அணி அடிச்சு நொறுக்கி பொய்யாக்கும் அப்படின்னு சொல்லிட்டும் சித்து கூறியிருக்காரு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஸோ இந்த இளம் படையை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.